நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் மூன்று லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். கிரெடிட் பாண்ட் டாட் சிஎச் இலவச ஆலோசனைகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐம்பத்தி ஒன்பது இருநூற்று தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூற்றி ஏழு.
Swiss Tamil TV உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நீண்ட நாட்களுக்கு பிறகு காணொளி வழியாக உங்கள் அனைவரையுமே சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி. தகவல் அறிவோம் நிகழ்ச்சி வழியாக நான் உங்கள் தேவா மதன். இன்றைய தகவல் அறிவோம் நிகழ்ச்சியிலே நான் வழங்க இருக்கின்ற தகவல் சுவிட்சர்லாந்தில் இருக்கின்றவர்கள், முக்கியமாக பெற்றோர்களுக்கும் ஏனைய நாடுகளில் இருந்து சுவிட்சர்லாந்தை பற்றி அறிய ஆவலாக இருக்கின்றவர்களுக்கும் ஒரு முக்கியமான தகவலாக இருக்கப் போகிறது. சுவிட்சர்லாந்து என்றாலே எங்கள் எல்லோருக்கும் திடீரென நினைவுக்கு வரக்கூடிய ஒரு சில விடயங்கள் இருக்கிறது. அதாவது இங்கு உற்பத்தி செய்யப்படுகின்ற சாக்லேட்டுகள், அதே போன்று ஆல்ப்ஸ் மலையினுடைய அழகு, கடிகார உற்பத்தியினுடைய ஏற்றுமதி, அது மாத்திரமல்லாமல் இங்கு இருக்கின்ற வங்கி முறைமை, இவையெல்லாம் எங்களுக்கு சட்டென ஞாபகத்துக்கு வரக்கூடிய விடயங்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி சுவிட்சர்லாந்தை சர்வதேச ரீதியிலே முன்னிலைப்படுத்தக்கூடிய அல்லது பிரபலியப்படுத்தக்கூடிய அல்லது சர்வதேச நாடுகள் திரும்பி பார்க்கக்கூடிய பல விடயங்கள் இருக்கிறது. அதில் ஒன்றுதான் சுவிட்சர்லாந்தின் கல்வி முறைமை. சர்வதேச ரீதியிலே சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமை மிக பிரபலியமாகவும் தரமானதாகவும் இருப்பதற்கான காரணம் என்ன? இங்கிருக்கின்ற கல்வி முறைமை எப்படி இருக்கிறது? பாலர் வகுப்பு முதல் பல்கலைக்கழகம் வரை இந்த கல்வி முறைமை எப்படி இயங்குகிறது என்பது பற்றிய தகவல்களை இந்த காணொலியிலே உங்களுக்கு வழங்கலாம் என்று இருக்கின்றேன். எனவே இங்கிருக்கின்ற பெற்றோர்கள், முக்கியமாக தங்களுடைய குழந்தைகளை பள்ளியிலே சேர்க்க இருக்கின்ற பெற்றோர்கள் அல்லது பள்ளிக்கு செல்லுகின்ற குழந்தைகளுக்கு தங்களுடைய மேற்படிப்பை எவ்வாறு தொடர்வது, அதனுடைய படிமுறைகள் எவ்வாறு இருக்கப் போகிறது, அதனுடைய அடுத்த கட்டம் எப்படி இருக்கப் போகிறது என்பது பற்றிய தகவல்களையும் இந்த காணொலியில் உள்ளடக்க காத்திருக்கின்றேன். எனவே முதல் தடவையா சுவிஸ் தமிழ் டிவியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். காரணம், சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பலர் எங்களுடைய காணொலிகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள், ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பலர் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். எனவே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவுகளை தாருங்கள். தொடர்ச்சியாக நாங்கள் காணொலிக்குள் செல்லலாம்.
சுவிஸுக்கு புதுசா வந்தாலும் எங்கட வீட்ல மட்டும் இல்ல, மனசுலயும் இடம் பிடிச்சிட்டு.
அம்மா, நீங்க யார சொல்றீங்கன்னு எனக்கு விளங்கி போச்சு. நம்ம புது பிராண்டான நீரா பாஸ்மதி ரைஸ் தானே?
சுவிஸ் தமிழர்கள் வீட்டில் இனி புதிய வாசம், புதிய சுவை, Neera basmati rice.
Neera Basmati Rice.
சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறை தொடர்பாக O E C D என்கின்ற அமைப்பு பிசா என்கின்ற ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறது. அந்த ஆய்வு மதிப்பீட்டிலே அறிவியல், கணிதம், அதே போன்று வாசிப்பு திறன் ஆகியவற்றிலே சுவிட்சர்லாந்து உலக அளவிலேயே பத்தாவது இடத்தை பிடிப்பதாக சொல்லி இருக்கிறார்கள். எனவே இதிலிருந்து சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கிறது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளலாம். உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்து என்பது ஒரு கூட்டாட்சி நாடு. இருபத்தி ஆறு மாநிலங்களாக பிரிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஒவ்வொரு மாநிலங்களிலும் இருக்கக்கூடிய சட்டங்கள், முறைகள் என்பது வித்தியாசமாக இருக்கும். எல்லா மாநிலங்களுக்கும் ஒரே சட்டம் இருக்காது. ஒட்டுமொத்த நாட்டிற்கும் சட்டம் பொதுவானதாக இருந்தால் கூட மாநிலங்களின் அடிப்படையில் ஒரு சில விடயங்கள் மாற்றமடைந்து காணப்படும். எனவே அதே போன்றுதான் ஒவ்வொரு கண்டோனுக்கும் கல்வி முறையிலும் வேறுபாடுகள் காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறையினுடைய அடிப்படை கட்டமைப்பு ஒன்றாக இருந்தால் கூட ஒவ்வொரு கண்டோனுக்கும் சற்று வேறுபாடுகள் காணப்படுகிறது. சுவிட்சர்லாந்தினுடைய பாடசாலை கல்வி எப்பொழுது ஆரம்பிக்கிறது என்பதன் அடிப்படையை பார்த்தால் நான்கு வயது முதல் பதினைந்து அல்லது பதினாறு வயது வரை கல்வி கட்டாயமாக இருக்கிறது. இது முற்றிலுமே இலவச கல்வியாகத்தான் வழங்கப்படுகிறது. அரசாங்கமே இதனை பொறுப்படுத்தி செய்கின்றது. எங்களுடைய தமிழிலே சொல்ல போனால் பாலர் பாடசாலை என்று சொல்லக்கூடிய அந்த பாடசாலை பருவம் நான்கிலிருந்து ஆறு வயதிலே சுவிட்சர்லாந்தில் தொடங்குகிறது. அதை சுவிட்சர்லாந்திலே கிண்டர் கார்டன் என்று சொல்லுவார்கள். இங்கு அதிகமாக விளையாட்டுக்கள் மூலமே குழந்தைகளுடைய கற்றல் செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. குழந்தைகளுக்கு விளையாட்டுக்கள் மூலம் அவர்களுடைய திறன்களை வளர்த்தல், சித்திரம் வரைதல், வர்ணம் தீட்டுதல் போன்ற கை வேலைப்பாடுகளுடன் கூடிய பயிற்சிகளை வழங்குதல் போன்ற செயற்பாடுகள் மூலம் அந்த கல்வி முறைமை ஆரம்பமாகிறது. அது மாத்திரமன்றி குழந்தைகள் சுதந்திரமாக விளையாடி சமூக திறன்களை இதன் மூலம் வளர்த்து கொள்ளுகிறார்கள். இதன் பிற்பாடு தொடக்க பள்ளி என்பது ஆறு வயது முதல் பன்னிரண்டு வயது வரை மேற்கொள்ளப்படுகிறது. இங்கு அடிப்படை பாடங்கள், மொழிகள், கணிதம், அதே போன்று இயற்கை அறிவியல் போன்றவை கற்பிக்கப்படுகிறது. பின்னர் பன்னிரண்டு வயதில்தான் முக்கியமான திருப்பம் ஒன்று ஏற்படுகிறது. மாணவர்கள் தங்கள் திறன் அடிப்படையிலே அங்கே பிரிக்கப்படுகிறார்கள். முதலாம் தரம் தொடக்கம் ஐந்து ஆறாம் தரம் வரையிலே அங்கே அடிப்படை கல்வி கற்பிக்கப்பட்டு பின்னர் பன்னிரண்டு வயதுக்கு பின்னர் அவர்களுடைய திறன் அடிப்படையிலே அவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள். இது இடைநிலை முதல் நிலைக்கான தேர்வாக அமைகிறது. பதினைந்து வயதுக்கு பிறகு இடைநிலை இரண்டாம் நிலை தொடங்குகிறது. இங்குதான் சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி உலகிற்கே ஒரு முன்மாதிரியாக பார்க்கப்படுகிறது. மாணவர்கள் இரண்டு பிரதான பாதைகளில் ஒன்றை தெரிவு செய்ய வேண்டும். ஒன்று பொது உயர்நிலைப் பள்ளி, அதாவது ஜிம்னாசியம் அல்லது மதுரா என்கின்ற கல்வி முறைமை. இது பல்கலைக்கழகத்திற்கான ஒரு தயார்படுத்தலாக இருக்கிறது. வெறும் இருபது முதல் இருபத்தி ஐந்து சதவீத மாணவர்களே இதை தெரிவு செய்வதாக சொல்லுகிறார்கள். மீதமுள்ள அறுபது முதல் எழுபது சதவீத மாணவர்கள் தெரிவு செய்வது தொழில்சார் கல்வி முறைமை என்று சொல்லப்படுகிறது.
வெட் என்று சொல்லப்படுகின்ற விஇடி என்று அழைக்கப்படும் வொகேஷனல் எடுகேஷன் அண்ட் ட்ரைனிங் என்று சொல்லப்படுகின்ற அந்த முறைமையைத்தான் அறுபது தொடக்கம் எழுபது சதவீதமான மாணவர்கள் தெரிவு செய்வதாக சொல்லுகிறார்கள். இதுவே சுவிட்சர்லாந்தினுடைய கல்வியின் மிகப்பெரிய பலமாக பார்க்கப்படுகிறது. வெட் என்று சொல்லப்படுகின்ற அந்த விஇடி முறைமையில் டுவல் எடுகேஷன் சிஸ்டம் என்கின்ற ஒரு தனித்துவமான முறையும் பின்பற்றப்படுகிறது. அது எப்படி இருக்கும் என்றால், மாணவர்கள் வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் பள்ளியிலே தங்களுடைய கோட்பாட்டு பாடங்களை கற்பார்கள். மீதமுள்ள நாட்களில் நேரடியாக ஒரு நிறுவனத்தில் பயிற்சி வேலைக்காக இணைந்து கொள்வார்கள். இவ்வாறு படிப்பையும் வேலைக்கான பயிற்சியினையும் ஒரே நேரத்தில் கொண்டு செல்லக்கூடிய ஒரு எடுகேஷனல் சிஸ்டம் இங்கே காணப்படுகிறது. இது ஏனைய நாடுகளில் இருந்து சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமையை வேறுபடுத்தி காட்டக்கூடிய அல்லது முக்கியப்படுத்தி காட்டக்கூடிய ஒரு முறைமையாக இது பார்க்கப்படுகிறது. இவ்வாறு படித்துக்கொண்டே வேலைக்கான பயிற்சியை மேற்கொள்ளக்கூடிய மாணவர்களுக்கு கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட தொழில்களை தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கிறது. எல்லா மாணவர்களுக்கும் எல்லா துறைகளுமே பிடித்து போவதில்லை. அப்படி படித்துக்கொண்டே வேலையும் செய்யக்கூடிய மாணவர்களுக்கு தங்களுக்கு பிடித்த துறையை தேர்வு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது என்றால் அதுவும் இருக்கிறது. முக்கியமாக இயந்திரவியல், வங்கித்துறை, சுகாதாரம், தகவல் தொழில்நுட்பம், உணவகம் சார்ந்த தொழில்கள், சுற்றுலாத்துறை சார்ந்த தொழில்கள் எல்லாமே இங்கே தெரிவு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்திலே உலக பிரபலியம் வாய்ந்த பாரிய கம்பெனிகள் இருக்கிறது. ரோலெக்ஸ், நெஸ்டல், அதே போன்று பிரபல மருந்து கம்பெனியான ரோஷ் என்று சொல்லப்படுகின்ற கம்பெனி எல்லாமே சுவிட்சர்லாந்தில் தான் தலைமையகத்தை கொண்டிருக்கிறது. இவ்வாறான உலக பிரபலியம் வாய்ந்த பிராண்டட் கம்பெனிஸ் என்று சொல்லக்கூடிய இந்த கம்பெனிகள் வருடாந்தம் ஆயிரக்கணக்கான இளம் பயிற்சியாளர்களை உள்வாங்கிக் கொண்டிருக்கிறது. அவர்களுக்கு ஊதியமும் வழங்கி கொண்டிருக்கிறது. இளம் வயதிலேயே இவ்வாறான பிரபலிய கம்பெனிகளிலே இணைந்து பயிற்சியாளராக இணைந்து வேலைகளை செய்யக்கூடிய மாணவர்களுக்கு எண்ணூறு தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு சுவிஸ் பிராங்குகள் வரை மாதாந்த ஊதியமும் வழங்கப்படுகிறது. எனவே படித்துக்கொண்டே ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட அளவு ஊதியத்தை பெறக்கூடிய வாய்ப்புகள் சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமையில் இருக்கின்றமை ஒரு சிறப்பம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த முறைமையால் இருக்கின்ற ஒரு நல்ல விடயம் என்னவென்றால், படிப்பு முடித்து மாணவர்கள் வேலைக்காக காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. காரணம், படிப்பு முடியும் வரையான ஒரு காலப்பகுதியிலே அவர்கள் அந்த நிறுவனங்களிலே பயிற்சியாளராக வேலை செய்த அனுபவத்தை பெற்றுக் கொண்டிருப்பார்கள். எனவே படிப்பு முடிந்ததும் அவர்களுக்கு கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஐந்து சதவீதம் வேலை உறுதி செய்யப்படுகிறது. எனவே வேலை தேடிக்கொண்டிருக்க வேண்டிய சிக்கல்களும் இங்கே தவிர்க்கப்படுகிறது. இதனால் வேலையின்மை விகிதம், முக்கியமாக இளைஞர்களிடையே வேலையின்மை விகிதம் மிக குறைவாக காணப்படுகிறது. இந்த டுவல் சிஸ்டம் முறைமையை சுவிஸ் மாடல் என்று உலகமே பாராட்டுகின்ற அளவுக்கு சுவிட்சர்லாந்தினுடைய இந்த கல்வி முறைமை மிக பிரபலியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
ஜெர்மனி, ஆஸ்திரியா, டென்மார்க் போன்ற நகரங்களும் இந்த முறைமையை பின்பற்றுகிறது ஒரு குறிப்பிடத்தக்க விடயமாக இருக்கிறது. உயர்கல்வியை பொறுத்தவரையில் சுவிட்சர்லாந்து உலகத்தரத்தில் இருக்கிறது. அது எல்லோருக்குமே தெரிந்த விடயம். இங்கு பன்னிரண்டு பொது பல்கலைக்கழகங்கள் இருக்கிறது. இவையெல்லாம் ஆராய்ச்சியில் முன்னிலையில் இருக்கின்றது. கியூஎஸ் வேர்ல்ட் யூனிவர்சிட்டி ரேங்கிங் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் படி சூரிச்சில் இருக்கக்கூடிய இடிஎச் பல்கலைக்கழகமானது உலகத்தில் ஏழாவது இடத்தை பிடிப்பதாக தெரிவித்திருக்கிறார்கள். பொறியியல், அறிவியல் துறைகளில் அது எப்பொழுதுமே சிறந்து விளங்குகின்ற ஒரு பல்கலைக்கழகமாக சூரிச்சினுடைய இடிஎச் பல்கலைக்கழகம் சிறந்து விளங்குகிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் இங்குதான் பயின்றார் என்பது கூட கூடுதல் பெருமையாக இருக்கிறது. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் யார் என்பதை நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. அதே போன்று சுவிட்சர்லாந்தினுடைய மிகச்சிறந்த பல்கலைக்கழகமாக பார்க்கப்படுவதில் ஒன்று இபிஎஃப்எல் என்கின்ற பல்கலைக்கழகம். இது லவுசானில் இருக்கிறது. இது உலகத்திலே பதினாறாவது இடத்தை பெற்றிருக்கிறது. தொழில்நுட்பம், செயற்கை நுண்ணறிவு ஆகியவற்றில் முன்னோடியாக திகழக்கூடிய ஒரு பல்கலைக்கழகமாக லவுசானில் இருக்கக்கூடிய இபிஎஃப்எல் லவுசான் என்கின்ற பல்கலைக்கழகம் திகழ்கிறது. University of Zurich, University of Geneva போன்றவையும் உலக அளவில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகமாக பார்க்கப்படுகிறது. பல முதுநிலை படிப்புகள் ஆங்கிலத்திலே இவ்வாறான பல்கலைக்கழகங்களில் நடத்தப்படுகிறது. உங்களுக்கு தெரியும், சுவிட்சர்லாந்திலே நான்கு பிரதான மொழிகள் தேசிய மொழிகளாக கருதப்படுகிறது. ஆங்கிலம் இங்கே அன்றாட வாழ்க்கையில் பேசுகின்ற ஒரு மொழியாக இல்லை. இருந்தாலும் இவ்வாறான உயர்தர பல்கலைக்கழகங்களில் படிப்புகளை ஆங்கிலத்தில் மேற்கொள்ளலாம் என்பதும் கூடுதல் தகவலாக இருக்கிறது. கல்வி கட்டணமும் ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடுகின்ற பொழுது மிக குறைவாகவே இருக்கிறது. சுவிஸ் மாணவர்களுக்கு ஆண்டுக்கு ஆயிரம் தொடக்கம் இரண்டாயிரம் சுவிஸ் பிராங்குகளை அறவிடுவதாக சொல்லுகிறார்கள். இது வருடத்துக்கு வருடம் இந்த கட்டணங்கள் வேறுபடலாம் என்பதையும் நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதே போன்று வெளிநாட்டவர்களுக்கு இரண்டாயிரம் முதல் எட்டாயிரம் சுவிஸ் பிராங்குகள் வரை செலவாகும் என்றும் சொல்லுகிறார்கள். அதே போன்று சுவிஸ் கவர்மெண்ட் எக்ஸலன்ஸ் ஸ்காலர்ஷிப்ஸ் மூலம் வெளிநாட்டு மாணவர்களுக்கு உதவித்தொகையும் அவ்வப்போது வழங்கப்படுகிறது. நான் ஆரம்பத்திலே சொன்னது போல சுவிட்சர்லாந்திலே நான்கு பிரதான அதிகாரப்பூர்வ மொழிகள் இருக்கிறது. ஜெர்மன், பிரெஞ்சு, இத்தாலியன், அதே போன்று ரொமான்ச். சரி, சுவிட்சர்லாந்தில் நான்கு பிரதான மொழிகள் இருந்தால் ஆரம்ப பள்ளியிலிருந்து நாங்கள் எந்த மொழியில் கல்வியை கற்றுக்கொள்வது, எந்த மொழியில் கல்வியை கற்கிறார்கள் என்ற கேள்வி சுவிட்சர்லாந்துக்கு வெளியிலிருந்து, அதாவது ஏனைய நாடுகளில் இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு கேள்வியாக எழலாம். இங்கு சுவிட்சர்லாந்து நான்கு பிரதான மொழிகளை கொண்டிருந்தால் கூட ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் அந்த மொழி வேறுபடுகிறது. பிரெஞ்சு கண்டோன் என்று சொல்லப்படுகின்ற பகுதி இருக்கிறது. அதே போன்று ஜெர்மன் மொழி பேசுகின்ற கண்டோன்கள் பல இருக்கிறது. அதே போன்று இத்தாலி கண்டோன், இத்தாலி பேசக்கூடிய கண்டோன்கள் இருக்கிறது. இப்படி மொழி வாரியாக கண்டோன்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது. அந்தந்த கண்டோன்களில் எது முதன்மை மொழியாக இருக்கிறதோ அந்த மொழியிலே ஆரம்ப கல்விகள் கற்பிக்கப்படுகிறது. இருந்தாலும் தொடக்க பள்ளியிலிருந்து இரண்டாவது தேசிய மொழி கட்டாயம் என்கின்ற ஒரு நடைமுறை இருக்கிறது. ஜெர்மன் மொழி பேசுகின்ற கண்டோன்களில் இருக்கின்ற பாடசாலைகளிலே தொடக்க பள்ளிகளை தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கின்றவர்கள் ஜெர்மன் மொழியிலே கற்பார்கள். ஆனால் இரண்டாவது மொழியாக ஒரு மொழியை அவர்கள் கற்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது மாத்திரமின்றி பல கண்டோன்களில் ஆங்கில மொழியும் மூன்றாவது மொழியாக கற்பிக்கப்படுகிறது என்பதும் கூடுதல் தகவலாக இருக்கிறது. அண்மை காலமாக பாடசாலைகளிலும் ஆங்கில மொழியை கட்டாயமாக்க வேண்டும் என்கின்ற ஒரு விவாதமும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. இதையும் நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். இவ்வாறு பல மொழிகளையும் கற்பதால் மாணவர்களுக்கு இயல்பாகவே இந்த பன்மொழி திறன் என்கின்ற ஒரு திறனை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். உதாரணமாக சுவிட்சர்லாந்திலே படிப்பை முடித்த ஒருவர் பிரான்சுக்கு செட்டிலாக போகிறார் என்றால் அவர் பிரான்சிலே வேலைகளை எடுத்துக்கொள்ள முடியும். காரணம், அவருக்கு பிரெஞ்சு மொழி ஓரளவுக்கு தெரிந்திருக்கும். அதே போன்று இத்தாலிக்கு சென்று வேலைகளை எடுத்துக்கொள்ள முடியும். காரணம், அவருக்கு ஓரளவேனும் இத்தாலி மொழியில் பரிச்சயமாகி இருப்பார். அதே போன்று இத்தாலி, பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருப்பவர்களும் சுவிட்சர்லாந்துக்கு வந்து இலகுவாக வேலைகளை செய்யக்கூடியவாறு இருக்கிறது. இப்பொழுதும் எல்லை கடந்து சுவிட்சர்லாந்திற்குள் வந்து வேலை செய்பவர்களின் எண்ணிக்கை பாரிய அளவில் அதிகமாகவே இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் அந்த பன்மொழி திறமை என்பதை நாங்கள் குறிப்பிட்டாக வேண்டும். இவ்வளவு சிறப்பம்சங்கள் இருந்தாலும் சுவிட்சர்லாந்து கல்வி முறையில் பல சவால்களும் இருக்கத்தான் செய்கிறது. பன்னிரண்டு வயதுக்கு பின்னர் தான் பிள்ளைகளினுடைய கல்வியில் பாரிய திருப்புமுனை ஏற்படுகிறது என்று நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். காரணம், அங்கு இரண்டு விதமாக மாணவர்கள் பிரிக்கப்படுகிறார்கள், இரண்டு வெவ்வேறு சிஸ்டத்தை தேர்ந்தெடுக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தேன். இங்குதான் சில சவால்கள் இருக்கிறது. இவ்வாறு பிள்ளைகள் பன்னிரண்டு வயதிலே திறமை அடிப்படையில் பிரிக்கப்படுவது சமூக ஏற்றத்தாழ்வுகளை உருவாக்கலாம் என்ற ஒரு கருத்தும் ஒரு விவாதமும் பெற்றோர்கள் மத்தியிலே இருக்கிறது. அதே போன்று வெளிநாட்டு மாணவர்கள் சுவிட்சர்லாந்திலே கல்வியை கற்க வேண்டும் என்றால் ஜெர்மன் அல்லது பிரெஞ்சு மொழி தெரிந்திருக்க வேண்டும் என்பதும் ஒரு சவாலான விடயமாக பார்க்கப்படுகிறது. அது அதே போன்று வாழ்க்கை செலவு மிக அதிகம் என்றும் சொல்லப்படுகிறது. மாதாந்தம் இரண்டாயிரம் பிராங்குகள் செலவழிப்பது என்பது மிகப்பெரிய தொகையாகவே பார்க்கப்படுகிறது. முக்கியமாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு அது ஒரு பாரிய சுமையாக இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனாலும் இவை எல்லாவற்றையும் மீறி சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி அமைப்பு உலகின் சிறந்த ஒன்றாக திகழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது. வேலை வாய்ப்போடு இணைந்த கல்வி ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்கத்தின் முன்னோடியாக திகழ்கிறது. சுவிட்சர்லாந்தில் பணக்காரர் ஏழை என்றில்லாமல் அனைவருக்கும் பொதுவான ஒரு கல்வி முறைமையே காணப்படுகிறது. ஏனைய நாடுகளைப் போலல்லாமல் ஏழைகள் அரசாங்க பாடசாலைகளிலும் பணமுள்ளவர்கள் பிரைவேட் பாடசாலைகளிலும் படிப்பிப்பது போன்று இந்த நாட்டிலே சிஸ்டம் அப்படி அல்ல.
எல்லோருக்கும் பொதுவான ஒரு கல்வி முறைமையே காணப்படுகிறது, ஒரு முக்கிய விடயமாக பார்க்கப்படுகிறது. சரி உறவுகளே, சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமை எப்படி இயங்குகிறது என்பது தொடர்பான எனக்கு தெரிந்த சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்திருக்கிறேன். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்த உறவுகளுக்கு நன்றி. வீடியோ பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. சுவிட்சர்லாந்தினுடைய கல்வி முறைமை பற்றி இன்னும் பல தகவல்கள் இருக்கலாம். அப்படி அதை தெரிந்தவர்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக பகிர்ந்து கொள்ளலாம். நாங்களும் பார்ப்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். எனவே மீண்டும் ஒரு முறை Swiss Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கின்ற அன்பான உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீர்கள் என்று நம்புகிறோம். மீண்டும் நல்லதொரு தகவல் நல்லதொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.